அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தா, போன வீடியோ கிளிப்பில் கண்டினியூவேஷன் +2 வேதியியலில் வந்து யூனிட் 12ல் carbonyl compounds and carboxylic acids அப்படிங்கிற லெசனில் வந்து நம்ம ஆல்டிஹைடுகள் மற்றும் கீட்டோன்களுடைய ஒடுக்க வினை பார்க்க போகிறோம். இந்த reduction of aldehydes and ketones மட்டும் இந்த வீடியோ கிளிப்பில் பார்ப்போம். சரியா? அப்போ வந்து reduction of aldehydes and ketones. Okay, reduction of aldehydes and ketones. Okay, அதாவது வந்து ஆல்டிஹைடுகள், சரியா? ஆல்டிஹைடுகள் மற்றும், சரியா, கீட்டோன்களின் ஒடுக்க வினை, கீட்டோன்களின் ஒடுக்க வினை. சரியா? இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, நமக்கு ஏற்கனவே தெரியும், ஜென்ரலான கான்செப்ட் ஒன்று இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, ஆல்டிஹைடு வந்து என்னைக்குமே ஒடுக்கம் அடையும் போது, சரியா, platinum H2, lithium aluminium hydride இதெல்லாம் போட்டு ஒடுக்கும் போது, ரிடக்ஷன் பண்ணும்போது, ஒடுக்கும் போது இந்த ஆல்டிஹைடு குரூப் என்னைக்குமே ஓரணி ஆல்கஹாலாக மாறும். இது என்னது? பிரைமரி ஆல்கஹால் குரூப், ஓரணி ஆல்கஹால், பிரைமரி ஆல்கஹாலாக மாறும், ஓரணி ஆல்கஹாலாக மாறும். அதே சமயத்தில் கீட்டோனா நான் ஒடுக்கிறேன், கார்போனில் குரூப் கீட்டோனா நான் ஒடுக்கிறேன். எதை போடலாம்? நிக்கல் H2 போடலாம், அல்லது லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் போடலாம். எதை போட்டு ஒடுக்கினாலுமே அது என்னவா மாறும்? கீட்டோன் என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தா ஈரணி ஆல்கஹாலாக மாறும். CHOH அப்படிங்கிற ஈரணிய ஆல்கஹால் குரூப், சரியா? செகண்டரி ஆல்கஹாலிக் குரூப், ஈரணி ஆல்கஹாலிக் என்னது குரூப் தான் செகண்டரி ஆல்கஹாலிக் குரூப்பாக மாறும். இது நமக்கு ஜென்ரல் கான்செப்ட். ஓகே, இதில் என்ன அந்த ஆல்டிஹைடுகள் ஒடுக்கம், கீட்டோன்கள் ஒடுக்கிறது என்ன சொல்றாங்கன்னா, லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட், சரியா, ஒடுக்கும் காரணி. அப்புறம் என்ன? சோடியம் போரோ ஹைட்ரேட் ஒடுக்கும் காரணி. இது வந்து do not reduce the isolated system, carbon carbon double bond system. அப்புறம் பென்சீனில் உள்ள டபுள் பாண்டு, பென்சீனில் உள்ள டபுள் பாண்டெல்லாம் இது என்ன செய்யாது? Do not reduce, இது ஒடுக்காது. எது ஒடுக்காது அப்படின்னு பார்த்தா இது ஒடுக்காது. அப்போ வந்து இது எதை மட்டும் ஒடுக்குது அப்படின்னு பார்த்தா கார்போனைல் குரூப்பை மட்டும்தான் ரெடியூஸ் பண்ணும். It can reduce carbonyl group only. இது ரெடியூஸ் என்னது? கார்போனைல் கார்பனை மட்டும் தான் ரெடியூஸ் பண்ணும். எதை ரெடியூஸ் பண்ணாது? இதை ரெடியூஸ் பண்ணாது. அதனால இந்த லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேடையும் சோடியம் போரோ ஹைட்ரேடையும் நம்ம பயன்படுத்துகிறோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தா alpha beta unsaturated aldehyde and ketones. Alpha beta unsaturated என்னது? ஆல்டிஹைட்ஸுக்கும் கீட்டோன்ஸுக்கும் நம்ம ரெடியூஸ் பண்ண இதை பயன்படுத்துகிறோம். எதை அப்படின்னு பார்த்தா லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேடையும் சோடியம் போரோ ஹைட்ரேடையும் பயன்படுத்துகிறோம். நம்ம சாதாரண ரெடியூசிங் ஏஜென்ட் என்னது? பிளாட்டினம் H2, அப்புறம் என்னது? நிக்கல் H2, நான் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம், பெலேடியம் H2 use பண்ணலாம். ஆனால் வந்து இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தா இது do not reduce isolated system. Carbon carbon double bond, பென்சினில் உள்ள கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இதை ரெடியூஸ் பண்ணாது. இது கார்போனைல் கார்பனை மட்டும்தான் எனர்ஜி ரெடியூஸ் பண்ணும். So alpha beta unsaturated aldehyde கீட்டோனை reduce பண்ணதுக்கு லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் பயன்படுது. சாதாரண ரிடக்ஷனுக்கு வந்து எது ரெடியூசிங் ஏஜென்ட்டாக பயன்படுது? பிளாட்டினம் H2 பயன்படுது. ஸோ இப்போ இதை வச்சு ஒரு ரெண்டு வினையும் பார்த்துருவோம், சரிங்களா? இப்போ எழுதி பார்த்துருமா? இப்போ எக்ஸாம்பிள் நான் எழுதுன்னு பாருங்க. இப்போ ஒரு ஆல்டிஹைடை ரெடியூஷன் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் என்ன ஆல்டிஹைடு? CH3CHO. இது பேர் என்னதுப்பா? எத்தனேல், அப்படிதானே? இதுக்கு பேர் எத்தனேல். நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தா லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட்டை வச்சு ரெடியூஷன் பண்றேன். என்ன மாறும்? இதை ஓரணி ஆல்கஹால் குரூப்பாக மாத்துங்க. CH3 CH2OH. இது என்னது? எத்தில் ஆல்கஹால் அல்லது எத்தனால் அப்படி சொல்லுவோம், சரியா? சரி, இன்னொன்று அசிட்டோனை வச்சு ரெடியூஸ் பண்ணுவோம். CH3CO CH3. இது என்னது? அசிட்டோன் அல்லது புரப்பனோன் அப்படின்னு சொல்லுவோம், அப்படிதானே? இப்போ என்னது? புரப்பனோன். இதை நான் என்ன செய்ய போறேன்? சோடியம் போரோஹைட்ரேட் வச்சு ரிடக்ஷன் பண்ணுவோம். சோடியம் போரோஹைட்ரேட் ரிடக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது இப்படி போட்டுக்கணும், சரியா? இந்த மாதிரி என்ன செய்யணும்? போட்டுக்கணும். ஆக்சிடேஷனுக்கு இப்படி போடுறோம்ல, அதே மாதிரி ரிடக்ஷனுக்கு இப்படி போடணும், சரியா? அப்போ ரெடியூஸ் பண்ணும்போது இது வந்து ஈரணி ஆல்கஹால் குரூப்பாக மாற்றுங்க. அப்போ CH3 CHOH அப்படின்னு CH3 இந்த மாதிரி. இது என்னது? 2 ப்ரொப்பனால். இப்போ என்னது? 2 ப்ரொப்பனால் இந்த மாதிரி மாறுது. இது ஈரணி ஆல்கஹால். ஸோ அப்போ இந்த இதில் வந்து ஆல்டிஹைடுகள் கீட்டோன்களுடைய ஒடுக்கத்தை பார்த்தோம். இந்த ஒடுக்கத்துக்கு வந்து lithium aluminium hydride, sodium borohydride வந்து இந்த மாதிரி முக்கியமான ஸ்பெஷல் கேரக்டரை எக்ஸ்பிட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகே, இப்போ ஹைட்ரோ கார்பன்களாக மாற்றுதல். நான் என்ன பண்ண போறேன் பார்த்தா ஆல்டிஹைடுகள் மற்றும் கீட்டோன்களை என்ன செய்ய போறேன்? ஹைட்ரோ கார்பனாக மாற்ற போறேன். அது எப்படி மாத்துறது? இப்போ நான் வந்து ஆல்டிஹைடை வந்து ஓரணி ஆல்கஹாலாக மாற்றினேன், கீட்டோனை வந்து என்னவா மாற்றினேன்? ஈரணி ஆல்கஹால் குரூப்பாக மாற்றினேன். இப்போ நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு பார்த்தா ஆல்டிஹைடை வந்து ஹைட்ரோ கார்பன்களை எப்படி மாற்றுறேன்? ஹைட்ரோ கார்பன்களாக மாற்றுதல், ஒடுக்குதல். ஹைட்ரோ கார்பன்களாக ஒடுக்குதல். எதை? ஆல்டிஹைடுகள் கீட்டோன்கள், சரியா? எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ பாருங்க, இப்போ நான் வந்து கீட்டோன் குரூப் வச்சிருக்கேன். இந்த குரூப் என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தா மெத்திலீன் குரூப்பாக மாறுது. தான் வந்து ஹைட்ரோ கார்பன்களான ஒடுக்கம். இதில் ரெண்டு ஒடுக்கம் இருக்குது. ஒன்று வந்து Clemmensen ஒடுக்கம், இன்னொன்று வந்து Wolf Kishner ஒடுக்கம். ஒன்று என்னதுப்பா? Clemmensen ஒடுக்கம். இன்னொன்று என்னது அப்படின்னு பார்த்தா Wolf Kishner ஒடுக்கம். Wolf Kishner ஒடுக்கம், சரியா? இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே ஒரே இதுதான். கார்பன் குரூப்பை ஹைட்ரோ கார்பனாக மாற்றும், அவ்வளோதான். ரெண்டுக்குமே ரியேஜன் மட்டும் வேரி ஆகுது. என்ன அப்படின்னு பார்த்தா Clemmensen ரியேஜென்ட் என்னது அப்படின்னு பார்க்கணும். Clemmensen ரியேஜென்ட் என்னது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிங்கு மற்றும் மெர்க்குரி என்னது? Under HCl. Clemmensen reducing agent மறந்துடாதீங்க. சரி, Wolf கிஷ்னருக்கு ரெடியூசிங் ஏஜென்ட் என்னது? Wolf கிஷ்னருக்கு ரெடியூசிங் ஏஜென்ட் என்னது? அவருடைய ரெடியூசிங் ஏஜென்ட் என்னது அப்படின்னு பார்த்தா என்னது அப்படின்னு பார்த்தா என்னது? ஹைட்ரசீன்.
மற்றும் சோடியம் ஈத்தாக்சைடு. இதுல வந்து இது என்ன ஆக்ட் பண்ணுது, இது என்ன ஆக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தா இது கேட்டலிஸ்ட் ஆக்ட் பண்ணுது. என்ன ஆக்ட் பண்ணுது? இது கேட்டலிஸ்டா ஆக்ட் பண்ணுது. ஓகே, ஹைட்ரஜன் அப்படிங்கிறது hydrazine and sodium ethoxide. Okay, இதுல வந்து zinc, mercury and other HCl வந்து நம்ம என்ன செய்யறோம், யூஸ் பண்றோம். இது வந்து ரிடியூசிங் ஏஜென்ட்டாக இது ஆக்ட் பண்ணுது. இது ஹைட்ரஜின்ங்கிறது ரிடியூசிங் ஏஜென்ட். இதான் ஒடுக்கும் ரியேஜென்ட்டாக யூஸ் பண்ணி, ஏன்னா ஹைட்ரோசோன் அப்படிங்கிற காம்பவுண்டை ஃபார்ம் பண்ணுது. என்ன ஃபார்ம் பண்ணுது? ஹைட்ரஜன் வந்து முதல்ல வந்து ஹைட்ரோசோன் ஃபார்ம் பண்ணி அப்புறம் சோடியம் ஈத்தாக்சைடு அந்த ரியாக்ஷன் என்ன செய்யுது, கேட்டலைஸ் பண்ணுது. ஓகே, ஸோ இதில் பார்த்துக்கோம், Clemmensen ஒடுக்கத்தை பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு ஆல்டிஹைடு எடுக்கிறேன். இதுக்கு நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு பார்த்தா ஜிங்கு, மெர்க்குரி, அடர் HCl பண்றேன். இது வந்து ஹைட்ரோ கார்பன்களாக மாற்றும். நீங்க சந்தேகம் வேண்டாம். இது என்ன செஞ்சிட வேண்டியதா, CH3ன்னு மாற்றிட வேண்டியதான். CH3 CH3. அப்போ வந்து நமக்கு வந்து எத்தனேல் அப்படிங்கிறது வந்து என்னவா மாறிட்டே, ஈத்தேனா மாறிடுச்சு. அப்போ இது வந்து என்ன ரிடக்ஷன்? Clemmensen reduction. இந்த ரியேஜன் யூஸ் பண்ணா Clemmensen ரிடக்ஷன். நான் அசிட்டோன் எடுத்திருக்கேன், CH3 CO CH3. இது பேர் என்னது? புரோப்பனோன்னு சொல்லலாம் அல்லது அசிட்டோன் அப்படின்னு சொல்லலாம். இது அதே மாதிரி ஜிங்கு பாதரச கலவை சேர்க்கிறோம், கான் HCl Khan என்னது HCl use பண்றோம், வெப்பப்படுத்துறோம். ஸ்டார்டிங் அதை மறந்துட்டேன், வெப்பப்படுத்துறோம். சரியா? இது என்னவா மாறும்? CH2 மாற்றும். அப்ப எழுதுங்க CH3 CH2 CH3 இந்த மாதிரி மாறும். இதுக்கு பேர் என்னது? புரோப்பேன். இதுக்கு பேர் என்னது? புரோப்பேன். இதே மாதிரி இதை யூஸ் பண்ணுங்க. அசிட்டால்டிஹைடு எடுங்க. அசிட்டால்டிஹைடு எடுத்து நான் என்ன பண்ண போறேன்? ஹைட்ரஜீன். சரியா? ஹைட்ரஜீன் மற்றும் என்னது? சோடியம் ஈத்தாக்சைடு. முதல்ல வந்து சோடியம் ஈத்தாக்சைடு யூஸ் பண்ணும்போது முதல்ல ஹைட்ரோசோன் ஃபார்ம் ஆகும். ஹைட்ரோசோன் ஃபார்ம் ஆகி அப்புறம் சோடியம் ஈத்தாக்சைடை வச்சு நம்ம வெப்பப்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைச்சிரும்? ஹைட்ரோ கார்பனா மாறிடும். நம்ம டைரக்டா எழுதுறோம். சரியா? CH3 CH3 இதே மாதிரி ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகும். அசிட்டால்டிஹைடு ஈத்தேனா மாறி. அதே மாதிரி அசிட்டோன் வச்சு எழுதுங்க. நம்ம முதல்ல வந்து ஹைட்ரஜன் வந்து ரியாக்ட் ஆகும். முதல்ல ஹைட்ரஜன் ரியாக்ட் ஆகி நமக்கு என்ன கிடைக்கும்? அசிட்டோன் ஹைட்ரோசோன் ஃபார்ம் ஆகும். அசிட்டோன் ஹைட்ரோசோன் ஃபார்ம் ஆகி அப்புறம் சோடியம் ஈத்தாக்சைடு வச்சு வெப்பப்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ப்ரொப்பேன் கிடைக்கும். CH3 CH2 CH3 இந்த மாதிரி ப்ரொப்பேன் கிடைக்கும். சரியா? ஸோ இது ஒரு வகையான ரிடக்ஷன். ஹைட்ரோ கார்பன்களாக ஒடுக்குதல். ஆல்டிஹைடுகள் மற்றும் கீட்டோன்கள் நம்ம நினைச்சிடும் ஹைட்ரோ கார்பன்களாக ஒடுக்குதல் அப்படிங்கிறது முக்கியமானது. அடுத்து பிணக்கால்களாக ஒடுக்கம். அடுத்து என்ன பார்க்க போறோம்? பிணக்கால்களாக ஒடுக்கம். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அதை பார்க்கலாம். உங்க புத்தகத்தில் கொடுத்துருக்கு பிணக்கால்ஸ். பிணக்கால்களாக ஒடுக்குதுன்னா பிணக்கால்களாக அது என்ன ஒடுக்குதல் பார்ப்போம். பினகால்ஸ். சரியா? Pinacols formation, pinacol formation. சரியா? இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா முக்கியமாக ஞாபகம் வைக்கிறது வந்து மெக்னீசியம் பாதரச கலவை, அப்புறம் நீர். இதில் முக்கியமாக ஞாபகம். சரிங்களா? அதாவது பினக்கால்ஸினுடைய ஃபார்மேஷனுக்கு வந்து பினக்கால்ஸ்னா ஒன்றும் இல்லைப்பா, டயால்பா. டயால்னா என்னது? ரெண்டு OH குரூப் இருக்கும், அவ்வளோதான். டயாலாக மாறுது இந்த பினக்கால். இது ஆக்சுவலாக ரீஅரேஞ்ச்மெண்ட். டயால் வந்து என்ன செய்யுது? ஃபார்ம் ஆகுது. ஓகே, பிணக்கால்களாக ஒடுக்குதல். டயால் வந்து இதில் ஃபார்ம் ஆகுது. பிணக்கால்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இப்போ இதில் நம்ம அசிட்டோன் எடுத்துக்கிறோம். ரெண்டு மாலிகுல்ஸ் என்ன அசிட்டோன் எடுத்து எழுதியிருக்காங்க புக்கில். C double bond O என்னது CH3 இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. ப்ளஸ் என்னது C double bond O CH3. இது ஏன்னா இப்படி எழுதுறோம் அப்படின்னு பார்த்தா இங்கே ரிடக்ஷன் நடக்குது. ஹைட்ரஜன் வந்து சப்ளை ஆகுது. இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன் சப்ளை ஆகுது. அப்போ என்னது டயாலாக மாறிடுது. ஓகே, இது ரெண்டும் எனர்ஜியும் கம்பைன் ஆயிடுது. இந்த பாண்ட் எனர்ஜி ஒரு பாண்ட் ஷிஃப்ட் ஆயிடுது, இப்படி போய் ஷிஃப்ட் ஆகி நமக்கு என்ன கிடைக்குது? கம்பைன் ஆகுது. இதன் மூலம் நடக்குது மெக்னீசியம் மற்றும் மெர்க்குரி பாதரச கலவை. சரியா? நீர் கொண்டு நம்ம என்ன செய்யறோம்? ஒடுக்கிறோம். ஒடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி ரீஅரேஞ்ச்மெண்ட் நடக்குது. இதுக்குள்ளேயே ரீஅரேஞ்ச்மெண்ட் நடந்து இந்த மாதிரி கிடைக்கும். என்ன கிடைக்குதுன்னா நல்லா கவனிங்க, CH3 C CH3 ஒரு பாண்ட் ஃபார்ம் ஆயிடுது. இன்னொரு அசிட்டோனுக்கும் ஒரு ஆல்டிஹைடுக்கும் இடையில பாண்ட் ஃபார்ம் ஆகி இது ரெண்டும் எனது OHல போய் அட்டாச் ஆகும், ஹெச் போய் சேர்ந்துடும். இதான் என்னது? டயால் பிணக்கால்ஸ் அப்படின்னு பேர். இது பேர் தான் என்னது? பிணக்கால் அப்படின்னு பேர். இது பேர் என்னது? பிணக்கால். இப்போ இதுக்கு பேர் என்னன்னு பார்க்கணும். என்னது அப்படின்னு பார்த்தா நம்பர் கொடுங்க, 1 2 3 4. அப்போ 2,3 டைமெத்தில் சொல்லலாமா? 2,3 டைமெத்தில் 1 2 3 என்னது? Butane 2,3 diol, 2,3 diol இப்படி சொல்லலாமா? ஸோ இதுதான் என்னது? பிணக்கால் ரீஅரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு அசிட்டோனும். சரியா? அது மாதிரி என்னது? இது ஒரு அசிட்டோன். சரியா? அந்த பிணக்கால்ஸ் தனியாக சொல்கிறாங்க. பிணக்கால் அதாவது மெக்னீசியம் மெர்க்குரி கலவை, மெக்னீசியம் மற்றும் பாதரச கலவை மற்றும் நீர் கொண்டு ஒடுக்கும்போது இந்த பிணக்கால்கள் உருவாகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ ஒடுக்கத்திலேயே சாதாரணமாக lithium aluminium hydride, sodium borohydride வச்சு ஒடுக்கும்போது நமக்கு aldehyde வந்து ஓரணி ஆல்கஹாலாக மாறுது, கீட்டோன் வந்து ஈரணி ஆல்கஹாலாக மாறுது. இதே ஒடுக்கும் ரியேஜென்ட் தான் platinum H2 nickel H2 நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுக்கு அதுக்கு வித்தியாசம் என்னென்னா, இது வந்து என்னது? கார்பன் டபுள் பாண்ட் கார்பனு, ஒரு பென்சினோட double bond carbon carbon double பாண்ட்னா என்ன செய்யல, இதை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேங்குது. லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேடும் சோடியம் போரோ ஹைட்ரேடும் அப்படிங்கிறது தான் இதுக்கு உள்ள வித்தியாசம். அப்புறம் என்ன பார்த்தா ஹைட்ரோ கார்பன்களாக மாற்றுறதில் பார்த்தோம் Clemmensen ஒடுக்கம். Clemmensen ஜிங்கு மெர்க்குரி அடர் HCl அப்படிங்கிறது மறந்துடக்கூடாது, ஹைட்ரோ கார்பனாக மாறும்.
உல்ஃப் கிஷ்னர்னா ஹைட்ரஜன் மற்றும் சோடியம் மீத்தாக்சைடு. இல்லை ஹைட்ரஜன் அப்படிங்கிற ரெடியூசிங் ஏஜென்ட்டாக யூஸ் பண்ணுது. எதனாலனா ஹைட்ரசோனாக மாற்றுது. அதை சோடியம் மீத்தாக்சைடு வந்து ஒரு கேட்டலிஸ்ட் வினையூக்கியாக பயன்படுது. இதில் உல்ஃப் கிஷ்னரில் அப்படிங்கிறது உங்கள் புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்தா பினகால்ஸ் ஃபார்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மெக்னீசியம் அண்டு பாதரசம் ரெண்டும் சேர்ந்த கலவை. அப்புறம் நீர் கொண்டு நம்ம என்ன ரிடக்ஷனை கேரி அவுட் பண்ணுறோம். இல்லை டயால்கள் ஃபார்ம் ஆகுது. டயால்கள் வந்து ரீஅரேஞ்ச்மெண்ட் நடந்து ரெண்டு ஒரு ஆல்டிஹைடு எடுத்தாலோ கீட்டோன் எடுத்துக்கிட்டாலோ ஜாயினிங் நடந்து ரெண்டு OH குரூப் ஃபார்ம் ஆகுது. ஓகே, டயால்கள் அதுக்கு பேர் தான் பினகால்ஸ் அப்படின்னு பேர். ஸோ இதை நீங்கள் என்ன செய்யணும், 2-3 தடவை நோட்டில் எழுதி பார்த்துக்கணும். ஸோ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர், நன்றி.